எப்பா ஒரு வழியாக மாநாட்டுக்கு வந்தாச்சு. ஆஹா, பெட்ரோலை போட்டாச்சுக்க. இப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பிக்கப் பண்ணிட்டு போகிறோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோவர்ஸுங்க. நீங்கள் தானா ப்ரோ? வாங்க வாங்க.
இதில் ஒரு சின்ன திருத்தங்க. ஃபஸ்ட்டு பிளானு பைக்கில் தான் வர சொன்னாங்க. அதுக்கடுத்து நாங்கள் ரெண்டு வேனாக பிடிச்சிட்டோம், நீ வேனில் ஏறுப்பா சாமி அப்படின்ட்டாங்க.
வீரகாளியம்மன் கோயில்கிட்ட வர சொன்னாங்க, ஆளை காணாம. போமா அப்படியே கொடுங்க அதை. கடவுளே நீ தான் இருந்து காப்பாற்றணும்.
பொம்பளை சோக்கு ஏண்டா?
இங்கே வளைக்கோங்கம்மா. ஐயோ மண்டிலே முட்டிட்டேனே. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஆனால் இங்கேருந்து இன்னும் 8 கிலோமீட்டர் போகணுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டோல்கேட்டுக்கிட்ட ரீச் ஆகிட்டோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து TVK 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 எங்கிட்ட இருக்காங்க? ஏன்னா இப்படி எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தால் என்னைக்கு உள்ளே போய் சேர்றதான். நான் மென்டல் ஆனேன்னா மென்டல் ஆயிடுவேன். ஸோ மாநாட்டுக்கு எத்தனை பேர் நம்ம ஃபாலோவர்ஸ் வந்திருக்கீங்கன்றதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏ ஜூஸ் தராங்கடா ப்ரோ, போங்க ப்ரோ, போங்க ப்ரோ. குறா குறா ஒன்று குறா. நம்ம பையன் நம்மளுக்கு ஒன்று கொண்டு வந்துட்டாங்க, டாட்டா குளுக்கோஸு. அந்த டாட்டா ஏசியிலேருந்து. ப்ரோ நீங்களும்மா கொடுங்க கொடுங்க ப்ரோ.
கூச்சமே இல்லை.
எப்பா ஒரு வழியாக மாநாட்டுக்கு வந்தாச்சு. டைம் வந்து 1 தான் ஆகுது. 4 மணிக்கு தான் நம்ம தளபதி வருவார். ஐ கேமரா அண்ணே, கேமராவில் தெரியும் என்னண்ணா எங்கே நிற்கிறாரு இவங்களா? 4 மணி ஆயிடுச்சுன்னா எனக்கு சாமி வந்துரும்டா.
மக்கள் மன்னனே அன்பாலே அண்ணனே விழா வீரனே
அவ்வளோதான், கேட்டுக்குள்ளே போக போகிறோம் நம்ம.
மன்னா.
எப்பா இந்த கூட்டத்துக்குள்ளே வரக்குள்ளேயும் நான் பட்ட பாட்டு இருக்கேன். எப்பா
A few moments later.
பேசாமல் வீட்டில் உட்காந்து லைவாக பார்த்துருக்கலாம். தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு என்னடா கூட்டத்துக்குள்ளே உள்ளே போக முடியலங்க. போ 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 போ, தள்ளி விட்றா தள்ளி விட்றா. என்ன மேலே டென்ட்டு போட்டு உட்காந்துருக்காங்க எல்லாரும். தண்ணி வருதா? குடிக்க தண்ணி இல்லைங்க. ஏங்க தண்ணி இல்லைங்க.
ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய மாஸ் மூமெண்ட்லாம் நடந்துச்சுங்க. அதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களால் பார்க்க முடியாதுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய கூட்டத்துக்குள்ளே என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஐயோ, இங்கிலீஷ் வரலையே.
சில சில முக்கியமான பாடல்களை நாம் கேட்க வேண்டாமா? இசை கோர்வை உங்களுக்காக. மதிப்பிற்குரிய நம்ம பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள்லாம் வந்துட்டாங்க. அப்போ இப்போ
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
பாஞ்சி துள்ளி குதிக்கிற
போடு, தளபதி பேசிக்கிட்டு இருக்காருங்க.
இந்த மண்ணோட உண்மையான குணம் உணர்வு பூர்வமான மண் இது. அது மட்டும் இல்ல, இந்த மண்ணில் வாழ்ற மக்களும் அப்படித்தான் உணர்வு பூர்வமான ஆளுங்க.
சாதி என்னும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள. போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல.
வாவ் வாவ், உள்ளே போகிற முன்னாடி கேமரா எடுத்துகிட்டு போக பயமாக இருந்துச்சு. ஏன்னா கேமரா அலௌட் இல்லைன்னாங்க. இப்போ வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா பயம் தெரியல. ஏன்னா மாநாடு முடிஞ்சுல, அவர் ஸ்பீச்சை கேட்டனாங்க. அதான் அது மாதிரியே வருது எனக்கு, வேற ஒன்றும் இல்லை.
விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.